திண்டுக்கல் அருகே நல்லாம்பட்டியில் முன்விரோதம் காரணமாக வீட்டிற்குள் புகுந்து சித்தப்பா மீது கொலைவெறி தாக்குதல், சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லை அடுத்த நல்லாம்பட்டியைச் சேர்ந்த பெரியசாமி மகன் நாகராஜ், வயது 57, இவர் கூலி தொழிலாளி ஆவார். இவரது அண்ணன் முருகேசன், இவருக்கும் சொத்து பிரச்சனை காரணமாக ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக கடந்த திங்கட்கிழமை கண்ணார்பட்டியைச் சேர்ந்த கண்ணன் மகன் யுவராஜ், வயது 32, நல்லாம்பட்டியைச் சேர்ந்த முருகேசன் மகன் அண்ணன் தாமோதரன், வயது 23, தம்பி ராஜ், வயது 21, பிள்ளமநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த ராஜா மகன் மணிகண்டன், வயது 20 ஆகிய 4 பேரும் அத்துமீறி வீட்டிற்குள் புகுந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியதால் நாகராஜ் படுகாயமடைந்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு கடந்த செவ்வாய்க்கிழமை மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட யுவராஜ், தாமோதரன், ராஜ், மணிகண்டன் ஆகிய 4 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் கொலை முயற்சி வழக்கு என்று பதிவு செய்யப்பட்டதை தற்போது கொலை வழக்காக மாற்றம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.